வணக்கம், என் பேர் புகழேந்தி. நான் சிஹெச்எஸ் காமராஜ் அவென்யூலேருந்து வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை வந்தப்போ இது மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இப்போ நிறையவே நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த திரு முதலமைச்சர் வந்து நிறையவே இங்கே வந்து மேம்படுத்தியிருக்காரு. அப்புறம் நிறைய பேர் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. பார்த்துட்டு லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த லைப்ரரி இருக்குது. அப்புறம் அங்கே மியூசியம் மாதிரிலாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, நிறையவே இருக்குது.
என் பேர் வந்து யுவஸ்ரீ. நான் வந்து 9th standard படிக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் வந்து வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி இருக்குன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. நாங்கள் இப்போ வந்து படிக்கிறதுக்கான எல்லா வசதியும் இங்கே இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒரு பொருளையும் தொட்டு பார்த்து படிக்கலாம். நமக்கு தெரியாததெல்லாம் இங்கே தெரியறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்வாயன்மெண்ட்டு இங்கே இதெல்லாம் நல்லா இருக்குது. இங்கே வந்து நான் விளையாட்டு குழந்தைங்க விளையாடுறதுக்கும் இருக்குது, பெரியவங்க படிக்கிறதுக்கும் இருக்குது, சின்ன பசங்க எல்லா இதையும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி லேக்லாம் இருக்குது. இந்த லேக்கில் வந்து மீன் என்னென்ன வகையான மீன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்து படித்தோம்.
என் பேர் கோமதி. நான் சிஹெச்எஸ் வன்னியத்தேனாம்பேட் ஸ்கூல்லேருந்து வரேன். நாங்கள் இப்போ வரும்போதே எல்லா இடமும் வந்து இந்த வேன் வச்சு எங்களுக்கு சுற்றி காமிச்சாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப டயர்டாகவும் இல்லை. நாங்கள் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஃபிஷ் டேங்க்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து வேலி, ரிவர் வேலியும், அதுக்கப்புறம் அதோட சின்ன மினியேச்சர்ஸ் பிக்சர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த பார்க்கோட மினியேச்சர்ஸ் பிக்சர்ஸுமே முன்னாடி வந்து இருக்க இடத்துல வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது, ஓ இந்த மாதிரிலாம் இருக்குமா. இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே சைட்லலாம் வந்து ஒரு சில பிக்சர் அனிமல்ஸோட பிக்சர்ஸ் வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருந்தது. அது பார்க்கும்போது இது இப்படி இருக்குமா, நம்ம இப்படி பார்த்தா நல்லா இருக்கே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. அது இன்னும் பார்க்கறதுக்காக இந்த பார்க்கை விட்டே வெளியே போகிறதுக்கு வந்து எங்களுக்கு இதுவாக மனசே இல்லை. அதுக்கப்புறம் வந்து வெளியேனா வந்து ரொம்பவே வந்து ட்ரீஸே இருக்காது. நம்ம ட்ரீஸையும் பார்க்க முடியாது. இங்கே உள்ளே வந்து பார்க்கும்போது இங்கே ஃபுல்லாக சுற்றியுமே ட்ரீஸ் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்க்கணுன்னா எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இல்லாத ட்ரீஸும் நாங்கள் வெளியே பார்க்காத ட்ரீஸுமே இங்கே உள்ள நிறையா இருந்தது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரீஸில் வந்து நீங்கள் ட்ரீஸ் பார்த்து படிக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களாம் ஃபோனில் அடிக்ட் ஆகிப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது அதுக்கிட்ட இருக்க அடிக்டெல்லாம் வச்சுட்டு இதுக்கு வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அங்கிள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.